தனிப்பட்ட முறையில அது இதுன்னு கிடையாது, இதுதான் தலைவருடைய கொள்கை. இந்த Lal Salaam படம் நான் இடைவேளைக்கு வந்து வெளியில வந்துட்டேன்.
கோலிவுட்ல இது வரைக்கும் இஸ்லாமியர்ல பெருமை சேர்க்கிற மாதிரி எந்த பெரிய ஹீரோ நடிச்சதே இல்லை. எம்ஜிஆர் நடிச்சிருக்காரு, சிவாஜி நடிச்சிருக்காரு, அதுக்கு எந்த ஹீரோவுமே நடிக்கல. இந்த கேரக்டர் பண்றது கட்ஸ் வேணும்.
இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கும் இந்து சமுதாய மக்களுக்கும் எல்லாமே வேற்றுமை பார்க்காம ஒற்றுமையா இருக்கணும்ன்றது நல்ல ஒரு மெசேஜ் தலைவர் கொடுத்திருக்காரு.
ஒருத்தனை சந்தோஷப்படுத்துறா கூட பரவாயில்லடா, அழுக விடக்கூடாதுன்னு சொல்றாருடா. ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்க விட்ட வெல்லாம.
இந்த மெசேஜ் இவர் வாயில இந்த மாதிரி படம் வர்றது இவருக்கு மட்டும்தான், வேற யாருக்கே வராது.
இல்ல ஆக்சுவலி இந்த படத்துல நான் வந்து ரொம்ப காமெடி எல்லாம் பண்ணல, ஒரு கேரக்டரா பண்ணதுனால நீங்க அதை ரசிப்பீங்க.
படம் சூப்பரா இருக்கு. ஒரே மைனஸ் என்னன்னா இந்த படத்தை ஏஆர் ரகுமான் சார் தான் மியூசிக் போட்டாருன்றதை என்னால நம்ப முடியல.
விஷ்ணு விஷால் சாரும் விக்ராந்த் சாரும் அருமையா பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை வந்து அந்த ஸ்கேல் ஆஃப் 1 to 10 எதிர்பார்த்தாங்கன்னா
காமெடி சீனு ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர ஸ்க்ரீன் பிளே இது எதுவுமே ரசிக்கிற மாதிரியே இல்லை.
இருக்கிற காலகட்டத்தில் மக்களை வந்து தலைவர் வந்து தவறான முறையில கொண்டு போறாங்க. 1000 கொண்டு போனாலும் தலைவர் மக்களுக்கு தெரியும் தலைவரை பத்தி எந்த அளவுக்கு தலைவரை மக்கள் நேசிக்கிறாங்க. உலக லெவல்ல, வேர்ல்ட் லெவல்ல இன்னைக்கு தலைவர் நேசிக்கிறாங்கன்னா தலைவர் எல்லா அரசியல்வாதி, எல்லா தலைவர், மலேசியா பிரதமர் எல்லா பிரதமர் வீடு தேடி பாக்குறாங்க.
Super star, super star, super star, super star, எங்க சூப்பர் ஸ்டார், எங்க சூப்பர் ஸ்டார், எங்க சூப்பர் ஸ்டார், கீழே சூப்பர் ஸ்டார்
தலைவர் தான், தலைவர் தான். அந்த தலைவர் வந்து எல்லா இடத்துக்கும் போறாரு, தர்காவுக்கும் போறாரு, கோயிலுக்கும் போறாரு, எல்லா இடத்துக்கும் போறாரு, சர்ச்சுக்கும் போறாரு. தனிப்பட்ட முறையில அது இதுன்னு கிடையாது, இதுதான் தலைவருடைய கொள்கை. இந்த Lal Salaam படம் நான் இடைவேளைக்கு வந்து வெளியில வந்துட்டேன். அந்த இடைவேளை வரைக்கும் பார்த்து பார்த்து கண்ணில் எனக்கு தண்ணி தான் வந்துச்சு. கிராம சப்ஜெக்ட், கிராமத்துல எப்படி மக்கள் இருக்கிறாங்க, திருவிழா எப்படி கொண்டாடுறாங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அந்த லீவ் போட்டு 2 நாள் 3 நாள் வந்து அந்த ஊர்ல இந்த திருவிழா கொண்டாடுற மகிழ்ச்சி தான் இந்த படத்துல எடுத்து காட்டியிருக்கிறாங்க. மும்மதம் எல்லாமே ஒற்றுமைன்ற இந்த படத்துல எடுத்து காட்டியிருக்காங்க. இந்த வெளியில நான் வந்த காரணம் என்னன்னா, முழுசா படம் எப்பவுமே பார்க்கக்கூடிய ஆளு, நம்ம மக்களுக்கு திருப்தியா சந்தோஷமா பிரியாணி போடணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெங்களூர்ல வந்திருக்காங்க, சிறப்பா செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து சென்னை மாவட்டத்தில் இருக்கிற முஜுபாய் நாங்கெல்லாம் இணைஞ்சு அப்புறம் பெங்களூர்ல இருக்கிற எல்லா ரசிகருடைய ஒத்துழைப்புடன் இந்த நேரத்தில் வந்து இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அம்மா எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க உள்ள படம் பார்த்துட்டு.
இதுதான் தலைவருக்கு என்னைக்குமே நிரந்தரமாக சூப்பர் ஸ்டார், நிரந்தரமாக சூப்பர் ஸ்டார்,
எங்கள் super star, super star,
நிரந்தர சூப்பர் ஸ்டார் அவர் தான். அவருக்கு நிகர் யாருமே கிடையாது.
Super action, super action, super action. படம் super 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 super.
மத நல்லிணக்கம் பத்தி சொல்லியிருக்காங்க. மத நல்லிணக்கம் பத்தி சொல்லியிருக்காங்க. புதுசா என்னவா? எங்க அதுவே தமிழ் சினிமா புதுசா? நான் எந்த படத்துல சொல்லியிருக்காங்க மத நல்லிணக்கம்? பெருசு சொன்னதே இல்லையே. அது பெரிய ஆர்டிஸ்ட் சொன்னதே இல்லையே.
சொல்லியிருக்காங்க. இந்த படம் பதில் சொல்லுமா?
நீங்க பாருங்க, பாத்தீங்களா?
நான் இன்னும் படம் பார்க்கல.
பாக்கல, பாத்துட்டு சொல்லுங்க. சொன்னா நல்லா இருக்காது.
இந்த படம் பதில் சொல்லுமா அதுக்கு?
இல்லைங்க, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? கோலிவுட்ல இது வரைக்கும் இஸ்லாமியர்ல பெருமை சேர்க்கிற மாதிரி எந்த பெரிய ஹீரோ நடிச்சதே இல்லை. எம்ஜிஆர் நடிச்சிருக்காரு, சிவாஜி நடிச்சிருக்காரு, அதுக்கு எந்த ஹீரோவுமே நடிக்கல. இந்த கேரக்டர் பண்றது கட்ஸ் மேம். ரஜினி சார் லாஸ்ட் கிளைமாக்ஸ்ல வசனம் சொல்லுவார், செம்மையா இருக்கும்.
4 வருஷத்துல இருந்து அங்க பிரச்சனை வந்திருக்கேன் Lal Salaam படத்துக்கு. இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கும் இந்து சமுதாய மக்களுக்கும் எல்லாமே வேற்றுமை பார்க்காம ஒற்றுமையா இருக்கணும்ன்றது நல்ல ஒரு மெசேஜ் தலைவர் கொடுத்திருக்காரு. இந்த படம் அமெரிக்கன் எம்பசியில வெளியிட சொல்லி ட்ரம்பை வந்து மெயில் போட்டிருக்கோம். இந்த மெயிலுக்காக ரிப்ளை வெயிட் பண்றோம்.
சமுதாயம் நாளைக்கு என் பிள்ளை 7 வயசு. இப்ப எனக்கு வந்து ஒரு யாசித்து, என் பையனுக்கு நிதிஷ்குமார், என் பையனுக்கு உயிர் தோழன் வந்து யாசித்து. நான் வந்து இந்து தான், பட் என் ஃப்ரெண்டு வந்து ஆசா, ஓகேவா? அப்படி எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அதை சொல்லியிருக்கிறாரு. டே ஒருத்தனை சந்தோஷப்படுத்துறா கூட பரவாயில்லடா, அழுக விடக்கூடாதுன்னு சொல்றாருடா. ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்க விட்ட வெள்ளாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அததான் ஒன்லைன் கதை.
சரி, இந்த மெசேஜ் இவர் வாயில இந்த மாதிரி படம் வர்றது இவருக்கு மட்டும்தான், வேற யாருக்கே வராது. எல்லாருமே அவங்க வந்து கரெக்டா வந்து அதான் ஐஸ்வர்யாக்கு வந்து பக்காவா கொண்டு போயிருக்காங்க ஸ்கிரீன் பிளேவை. அவங்களுக்கான ஸ்பேஸ் வந்து சூப்பர் ஸ்டார் சூப்பரா கொடுத்துருக்காரு. அவரும் ஓவர் டேக் பண்ண முடியல, இவங்களும் பண்ணல, கரெக்டா எல்லாருமே ஈக்குவலா நடிச்சிருக்காங்க.
படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. மத நல்லிணக்கத்தை பத்தி சூப்பரா சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு டைரக்ஷனு, சூப்பர் ஸ்டார் தலைவரோட என்ட்ரிலாம் வந்து மாசா இருக்கு. படத்துல கிளைமேக்ஸ் சூப்பர் கிளைமேக்ஸ். குடும்பத்தோட வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க.
கிளைமேக்ஸ்ல உள்ள ஃபேன்ஸ் அவ்வளவு என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் பார்த்தோம். ஸோ நீங்க as a crew-வா நீங்க உள்ள இருக்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீலை கொடுத்துச்சு?
ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு எனக்கு. அந்த கிளைமேக்ஸ் வரும்போது ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பாக்குறதுக்கு என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ஒரு ஃபீல் குட்டா இருக்கு.
நீங்க வர சீன்ஸ்லாம் ஃபேன்ஸ் சவுண்ட்ஸ் கொடுத்தாங்க, கவனிச்சீங்களா?
ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஓப்பனிங் இல்ல, ஆக்சுவலி படத்துல இந்த படத்துல நான் வந்து ரொம்ப காமெடி எல்லாம் பண்ணல, ஒரு கேரக்டரா பண்ணதுனால நீங்க அதை ரசிப்பீங்க, ரசிக்கிற மாதிரி இருக்கும். தலைவர் கூட நடிச்சது மறக்க முடியாத அனுபவம். படம் வந்து என் லைஃப்ல ஒரு முக்கியமான படம் Lal Salaam.
மெசேஜ் வந்து மத நல்லிணக்கத்தை பத்தி சொல்றாரு. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், இந்தியா முழுவதும் ஒற்றுமையா இருக்கணும்ன்ற கருத்தை சொல்றாங்க. அந்த படம் பார்த்தாலே புரியும் உங்களுக்கு. நம்ம சொல்றதை விட நீங்க பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்க.
இருக்கு, எல்லா பஞ்சஸ்லாம் இருக்கு, நீங்க பாருங்க. ஆமா, எல்லாமே நம்ம சொல்லிட்டு நல்லா இருக்காதுல்ல. கண்டிப்பா படம் பாருங்க, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு. ஒரே மைனஸ் என்னன்னா இந்த படத்தை ஏஆர் ரகுமான் சார் தான் மியூசிக் போட்டாருன்றதை என்னால நம்ப முடியல. மியூசிக் ஒண்டி கொஞ்சம் லேக் ஆன மாதிரி எனக்கு தெரியும். மற்றபடி பண்ணிருக்கலாம்.
அனிருத்தே பண்ணிருக்கலாமோ?
பண்ணிடலாம்.
அதே மாதிரி இன்னொன்னு நான் ரஜினி ஃபேன்ஸ்க்கு சொல்லிக்கிறேன். ரஜினி சார் வந்து கேமியோ அப்பியரன்ஸோ கெஸ்ட் அப்பியரன்ஸோ எல்லாம் இந்த படத்துல கிடையாது. About 60% of the film Rajini sir தான் வராரு. அதனால ரஜினி ஃபேன்ஸ்லாம் இதை ஒரு ரஜினி படமாவே வந்து பார்க்கலாம். சூப்பர் சூப்பர். என்டையர் டீமுக்கே கிரெடிட் தரலாங்க. சூப்பரா எடுத்திருக்காங்க.
சங்கிகளோட கதறல் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவிழா எல்லாம் நடக்குது பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் நடக்கும். அவங்களாம் வந்து திருவிழாக்கோசம் ஊருக்கு வருவாங்க. எதுக்காக வருவாங்க? சாமி நம்பிக்கை அப்படின்லாம் கும்பிடுறதுக்காக இல்ல, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறது தான் திருவிழான்றத சூப்பரா சொல்லியிருக்காங்க.
செலிப்ரேஷன்.
ரொம்ப அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷன் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து சவுத் இந்தியால வரதை விட நார்த் இந்தியால வந்தா சூப்பரா இருக்குங்க.
வரணும் வரணும் வரணும். ஆமா.
விஷ்ணு விஷால் சாரும் விக்ராந்த் சாரும் அருமையா பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை வந்து அந்த ஸ்கேல் ஆஃப் 1 to 10 எதிர்பார்த்தாங்கன்னா அவங்க 10க்கு 20 கொடுத்துருக்காங்க. அதனால ரெண்டு பேருமே பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. They complimented each other, they have competed with each other, but in a good way. அதனால இந்த மாதிரி எஃபர்ட்ஸ் வர்றது it's very very good.
அரசியல் பேசல, மக்கள் மனசுல வந்து இப்போ பிரிவினை, அதாவது ஒரு மதத்தை வச்சு கொஞ்சம் பிரிவினை உண்டாக்குறாங்க. மதங்கிறது அதான் பேசி ஒரே டைலாக்ல சொல்றாங்களா, மதத்தையும் கடவுளையும் மனசுல வைங்க, மனித நேயத்தை இதுக்கு மேல வைங்க. நம்ம கும்பிட்ற முறைகள் வேணா வேறையா இருக்கலாம், ஆனா கடவுள் ஒண்ணுதான், அந்த சக்தியை கும்பிட்றோம். அதனால வந்து எல்லாம் வேற்றுமையா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியா எடுத்தாங்க. நல்லா இருக்கு. நிறைய இடத்துல எமோஷனல் நிறைய இடத்துல நாங்களே கண்ணு கலங்கணும் நிறைய இடத்துல. அதே மாதிரி தலைவர் அரசின் பயங்கர மாசா இருக்கு. தலைவர் செம்மையா காமிச்சிருக்காங்க. எல்லாரோட நடிப்பு சூப்பரா இருக்கு.
அப்படிலாம் இல்லை, எல்லாரோட ஸ்க்ரீன் பிளேவும் நல்லா இருந்தது. எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் இருந்தது.
நல்லா இருக்கு. ஏஆர் ரஹ்மான் சார் மியூசிக் எப்படி இருக்கு?
செம்மையா இருந்தது. மூவிக்கு சூப்பரா இருந்தது.
நீங்க எப்படி என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க? ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப்?
ரெண்டுமே என்ஜாய் பண்ணி தான் பார்த்தோம். டைம் போனதே தெரியல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
தலைவர் தொடர்ந்து இந்த மாதிரி கெஸ்ட் அப்பியரன்ஸ் நடிச்சா நீங்க
வேற லெவல்.
நடிக்கலாம், நல்லா இருக்கு. ஒரு மெசேஜ் சொல்றாரு. ஸோ நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காரு. அது கெஸ்ட் அப்பியரன்ஸா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லலாம்.
படம் என்ன கிரிக்கெட் பேஸ் பண்ணியிருக்கா இல்ல எதை பேஸ் பண்ணிருக்கா?
எல்லாமே எல்லாமே பேஸ் பண்ணிருக்காரு.
காமெடி சீனு, ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர ஸ்க்ரீன் பிளே, இது எதுவுமே ரசிக்கிற மாதிரியே இல்லை. கதையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த சுப்பிரமணியபுரம், இந்திரா, சென்னை 28 இந்த படங்கள் எல்லாம் அப்படியே மைண்டுக்கு வருது. மொத்தத்தில் Lal Salaam சினிமா ரசிகர்கள் பார்க்காம இருக்கிறது நல்லது.
சலாம் சலாம் தான், Lal Salaam தான், சூப்பர் ஸ்டாரின் Lal Salaam தான். மூவி சூப்பர் தான், செம்ம சூப்பர் தான், Lal Salaam மூவி சூப்பர் தான். மாசு மாசு தான், ஏய் மரண மாசு தான், விஷ்ணு விஷால் ஆக்டிங் மாசு தான். மாசு மாசு தான், ஏய் மரண மாசு தான், விக்ராந்தோட ஆக்டிங் மாசு தான்.
மாசு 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 மரண மாசு தான். ஐஸ்வர்யா மேடம் டைரக்ஷன் ரொம்ப மரண மாசு தான். மரண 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 மாசு தான். இந்த பாட்டில் சொன்ன மாதிரியே படம் பயங்கரமா இருக்கும். சூப்பரா இருக்கு படம் ஃபுல்லாவே. ரஜினி சார் வர சீன்ஸ்லாம் பயங்கரமா மாசா இருக்கு. ஏஆர் ரகுமான் மியூசிக் செமையா பண்ணியிருக்காரு. விஷ்ணு விஷால் ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. விக்ராந்தோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. செந்தில் சார் நடிச்சிருக்காரு, அதுதான் ரொம்ப ஹாப்பியான விஷயம். அவர் வர சீன்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கு. தங்கதுரை அண்ணன் காமெடியும் நல்லா இருக்கு. படம் ஓவராலா சூப்பர், செமையா இருக்கு. எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.